அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் அபிஷேகம். சொல்லுங்க, அபிஷேகம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் அபிஷேகம் சபைக்குள்ள 3000 பேரை கொண்டு வந்தது. எத்தனை பேரை? 3000 பேரை. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் அற்புதம். சொல்லுங்க, அற்புதம். அற்புதம் 4ஆம் அதிகாரத்தில் 5000 பேரை கொண்டு வந்தது. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் அடி. சொல்லுங்க, அடி. அடி 13, 14 வசனத்துல விசுவாசிகளாய் பயத்தோடு கர்த்தர் பக்கம் அதிக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். அதிக அதிகமாய். அப்போஸ்தலர்கள் பக்கம் சேர துணியாமல் கர்த்தர் பக்கம் அதிக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். ஆமென், ஆமென். 6ஆம் அதிகாரம் அழைப்பு. சொல்லுங்க, அழைப்பு. அழைப்பு. அழைப்பு 7ஆம் வசனத்துல எருசலேமில் சீஷர்களின் தொகை அதிகமாயிற்று. ஆமென். 3000 5000 அதிக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். இப்பொழுது சீஷர்களின் தொகை எருசலேமில் பெருகிற்று. 7ஆம் அதிகாரம் அன்பு. சொல்லுங்க, அன்பு. இந்த அன்பு 8ஆம் அதிகாரத்துல சபை எங்கும் போய் அறிவித்தது. அரண்மனைக்குள்ளேயும் ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்பட்டது. சொல்லுங்க, அறிவிப்பு. 8ஆம் அதிகாரம் என்னது? அறிவிப்பு. 9ஆம் அதிகாரம் அர்ப்பணிப்பு. சொல்லுங்க, அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு. பவுலுடைய அர்ப்பணிப்பு 31ஆம் வசனத்துல வாசித்தால் சபை சமாதானம் பெற்று ஆறுதல் அடைந்து நாளுக்கு நாள் பயபக்தியில சபை வளர்ந்து பெருகிற்று. ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டட் குரோத், ஆவிக்குரிய வளர்ச்சி அங்கே உண்டாயிற்று. 10ஆம் அதிகாரம் அதரிசனம். சொல்லுங்க, அதரிசனம். அதரிசனம். அந்நியரும் பரதேசிகளும் வாக்குத்தத்தத்துக்கு புறம்பாயிருந்த நமக்கு கர்த்தர் அந்த சுவிசேஷத்தை மீண்டும் தந்தார். அல்லேலூயா. இந்த 10ஆம் அதிகாரம் வரைக்கும் நடந்த சம்பவம் தான் மீண்டும் தேசத்துல எழுப்புதல் நாட்கள்ல சம்பவிக்க போகிறது. ஆமென் சொல்லுங்க. அப்போ அபிஷேகம் 3000 பேரை சபைக்குள்ள கொண்டு வந்தது. இந்த அபிஷேகத்துக்காக என்ன ஜெபம் பண்ணணும்? எதுக்காக ஜெபிக்கணும்? அவர்கள் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடினார்கள். நம்ம பாடுற பாட்டு என்ன? வாரும் தூய. ஆமா, அப்படிதான் நம்ம பாடுறோம் இல்ல? ஆமா. அவர் என்ன சொல்றாரு? நீங்க சேருங்க, நான் வந்துடுறேங்கிறார். சொல்லுங்க, நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா, நீங்க ஒருமனப்பட்டீங்கன்னா நான் வந்துடுறேன்னு தான் சொல்றாரு. சபைகள் தேசத்துல திருச்சபைகள் ஊழியக்காரராகிய நாங்கள் தேவ ஜனங்கள் ஒருமனப்பட்டோம்னா ஆவியானவர் வந்துருவார். அப்ப அந்த ஒருமனத்துக்காக தான் ஜெபம் பண்ணணும்.
அற்புதம். ஜெபம், ஜெபிக்கிற மனிதன் ஜெபிக்கிற நேரத்தில் ஜெபிக்கிற இடத்திற்கு ஜெபிக்க போனான். எப்படி? ஜெபிக்கிற மனிதன் ஜெபிக்கிற நேரத்தில் ஜெபிக்கிற இடத்திற்கு ஜெபிக்க போயிட்டான். ஆமா, மூணாம் அதிகாரம் ஆரம்பமே அப்படிதான் இருக்கு. ரெண்டாம் அதிகாரத்துல பெரிய அபிஷேகம் ஊற்றப்பட்ட போது எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு 3000 பேர் வந்தாச்சு. ஆனா மூணாம் அதிகாரத்துல 120 பேர் ஏறக்குறையன்னு இருக்கு. ஆனா யார் ஜெபம் பண்ண போனான் இருக்கு? ரெண்டே பேர் தான். மற்ற பேர்லாம் என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் எனக்கு இப்படி தோன்றுகிறது என்ன அவியில, எப்பயுமே ஒரு காரியம் பார்த்த உடனே, பெரிய காரியம் சம்பவித்த உடனே நம்முடைய ஆவியில ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்பயுமே ஸ்பிரிச்சுவல்ல வந்துடும். ஒரு பெரிய காரியம் நடந்தா சூப்பர் அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஜபத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம், ரொட்டீனா இருக்கிற காரியம் நம்முடைய லைஃப்ல மறந்து போய் விடுகிறது. ஆனா இவங்க திருப்தி அடையாமல் அந்த நேரத்தில் ஜெபிக்கிற நேரத்தில் ஜெபிக்கிற இடத்திற்கு ஜெபிக்கும்படி அவர்கள் புறப்பட்டு போனபடியால் முடியாதவைகளை கர்த்தர் முடிய பண்ணினார். 40 வருஷம் நடக்காத ஒரு மனுஷனை கர்த்தர் துள்ளி நடக்க பண்ணிட்டார். அவன் எதிர்பார்த்தது பொன்னும் வெள்ளியும், கர்த்தர் அவனுக்கு கொடுத்தது அவனை துள்ளி குதித்து நடக்க எதிர்பார்க்கிறதுக்கு மேல அற்புதம் செய்கிறவன். அப்ப ஜெபிக்கிற நேரத்துல ஜெபிக்கிற மனிதன் ஜெபிக்கிற இடத்திற்கு ஜெபிக்க போனா எந்த விதத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சுய திருப்தி வராம இருக்கணும்னு நம்ம சபையில ஜெபம் பண்ணணும். அந்நிய பாஷை பெற்று அபிஷேகம் பெற்று ஆவியில நிரம்பி ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்காக எழும்புனதுக்கு அப்புறம் ஒரு திருப்தி வந்துடும். அப்ப முதல்ல இருந்த ஜெபம் கொஞ்சம் கொஞ்சமா ஜெபிச்சுக்கலாம், பைபிள் வாசிக்கலாம், நாளைக்கு அந்த சுய திருப்தி வந்துடவே கூடாது. அதுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஆமை. ஐந்தாம் அதிகாரம் அடி சொல்லுங்க, அடி. அனனியாள் சப்பீராளுக்கு ஒரு பெரிய அடி விழுகிறது. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பொய் பேசினார்கள் அப்படின்னு இருக்கு இல்ல? ஆனா ஃபவுண்டேஷன் எது? ஃபவுண்டேஷன் என்ன? அவங்களுக்கு பணம் மேல ஒரு ஆசை இல்லை, இச்சை. இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். அப்போ ஃபவுண்டேஷன் எங்க தான் இருக்கு? ஆமா, இது இந்த காரியத்தை பத்தி நான் என்எல்ஏஜில் ஏதோ பிரசங்கம் பண்ணேன் லாஸ்டா. அதை யாரோ முன்னும் பின்னும் கட் பண்ணி நம்மளை செஞ்சு விட்டாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் பார்க்கல. நான் எப்பயுமே இந்த நெகட்டிவாக யூடியூப் சேனலை நான் பார்க்கவே மாட்டேன். நம்ம சர்ச்சில் பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்துட்டே இருந்தால் நமக்கும் அந்த ஆவி வந்துடும். அதனால நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். நானும் பார்க்க மாட்டேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்க மாட்டேன். அப்போ ஒரு நாள் நான் என் வீட்டிலேருந்து கிளம்புது. எங்கள் அம்மாவுக்கு 76 வயசாயிடுச்சு.
நான் வீட்டை விட்டு கிளம்போது எங்கள் அம்மாட்ட, அம்மா நான் ஊழியத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப போனேன். அப்போ எங்கள் அம்மா மெதுவாக கையை பிடிச்சி, எப்பா என்னம்மா இந்த அனனியா சப்பிராளை பற்றி மட்டும் பேசிடாதப்பா அப்படின்னா. அவங்க ஏதோ கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு உடனே என்ன யூடியூப் எதுவும் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே இல்லைப்பா அதை பற்றி பேசாதப்பா, இன்றைக்கும் அதே அடி சப்ஜெக்ட் தான் பேச போகிறேன்ட்டு கிளம்பி வந்துட்டேன். அவ அதனால சபையில் சில அடி விழணும், நான் அப்படிதான் விரும்புகிறேன். ஆமாம், அப்பப்போ கொஞ்சம் சில சிக்ஷைகள் கடிந்து கொள்ளுதெல்லாம் வரணும்னு நான் விரும்புகிறேன். எத்தனை பேர் சபையில் விரும்புகிறீங்க? நமக்கு கொஞ்சம் அது பிடிக்காது, ஆனால் அது வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், அதெல்லாம் நடந்தால் தான் சபை பயப்படும். எனக்கு நீங்கள் அந்த 11லேருந்து 13 வசனம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க. அடி விழுந்த போது அவர்கள் அப்போஸ்தலர்கள் பக்கம் சேர துணியாமல் கர்த்தர் பக்கம் சேர்ந்தார்கள். அதிக அதிகமாக இருக்கு. இருக்கா? அப்படிதானே இருக்கு. அப்போஸ்தலர் இப்போ நான் என்ன கான்செப்ட்னு தெரியுமா? எப்பயும் சபையில விசுவாசிகளை ஊழியக்காரராகிய நாங்க கர்த்தர் பக்கம் சேர்க்கணுமே ஒழிய எங்க பக்கம் உங்களை திருப்பக்கூடாது. ஏன்னா ஊழியக்காரனை இன்னைக்கு நீங்க வந்து என்ன ஆக்கிறீங்க? என்ன ஆக்கிறீங்க? ஒரு மாதிரி பயங்கரமா ஸ்டார் ஆக்கிறீங்க. விசுவாசிகள்லாம் அப்படியே பயங்கரமா. முந்தியாவது பாஸ்டர் நம்மகிட்ட வந்து மண்டையும் கொண்டையும் கொடுத்து ஜெபம் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. வாங்க பாஸ்டர் ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு. Today I am with Karthik Gamaliel, like, comment, share. ஆமாம், என் தோத்துறோம். இன்னைக்கு வந்து ஒன்லி செல்ஃபி தான். என்ன பி? செல்ஃபி அவன் சொல்லுங்க. ஆமாம், அது தப்பு இல்லை, எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போஸ்தலர் பக்கம் சேர துணியலை அப்படின்னா எந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருப்பாங்க, எந்த அளவுக்கு பாஸ்டரை பத்தின ஒரு பயம் சபைக்குள்ள உண்டாயிருக்கும். யோசிச்சு பார்த்தா எனக்கு அது இன்னைக்கு நடக்கணுமே, அது நடந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பயம் வரணும். ஒரு ஊழியக்காரனை கண்டா என்ன வரணும்? பயம் வரணும். அது சபைக்குள்ள வரணும், அதிக அதிகமா வரணும். ஜனங்கள்லாம் கர்த்தர் பக்கம் தான் சேரணும். ஆமென் சொல்லுங்க. 6ஆம் அதிகாரம் அழைப்பு. சபைக்குள்ள அழைப்பை சரி செய்தார்கள். பந்தி விசாரிப்புல பிரச்சனை வந்த போது அவர்கள் கூப்பிட்டு, எப்பா நாங்க ஜெபம் பண்ணுவதிலும் வேதவசனத்தை தியானிப்பதிலுமே அல்லாமல் வேற ஒரு காரியத்திலும் எங்க இதுல தலையிடவே மாட்டோம். ஆமா, தேவையில்லாத அலுவல்கள்ல நாங்க சிக்கிக்கொள்ள மாட்டோம். ஊழியக்காரராகிய நாங்க தேவையில்லாத அலுவல்கள்ல எப்பயுமே என்ன செய்யக்கூடாது? விசுவாசிகள் தேவையில்லாத அலுவல்கள் என்ன செய்யக்கூடாது? சிக்கிக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு கர்த்தர் என்னென்ன அழைப்பை வச்சிருக்கிறாரோ அந்த அழைப்புல நின்றணும். அது வந்து சேர் போடுறதா இருக்கலாம், பாய் விரிக்கிறதா இருக்கலாம், என்ட்ரன்ஸ்ல கும்பிட்டு உள்ள வரவேற்கிறதா இருக்கலாம். அதுலேயே இருந்தா கர்த்தர் அதிக அதிகமாக சீஷர்களை உருவாக்கினார் சபையில. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. 7ஆம் அதிகாரம் அன்பு.
ஸ்தேவானுடைய அன்பு. இயேசு பேசின வார்த்தையை அதுக்கப்புறம் ஸ்தேவான் தான் அதிகமா அடுத்தது பேசினது. இயேசு என்ன பேசினார்? பிதாவே, ஆமா, இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்று அறியாதபடி செய்கிறார்கள். இதை சொன்ன அடுத்த ஆள் யாரு? ஸ்தேவான். அவ்வளவு இயேசப்பா மேல ஒரு அன்பு. நீங்க எத்தனை பேர் இயேசுவை லவ் பண்றீங்க? எத்தனை பேர் இயேசுப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க கை வைத்துங்க. நல்லா கை வைத்துங்க. ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? ஸ்தோத்திரம். இந்த வருஷம் 10 மாசம் ஆகுதுல்ல? ஆமா, இந்த 10 மாசத்துல எத்தனை விசுவாசியை சர்ச்சை கூட்டு வந்தீங்க? நீங்க கை தூக்குங்க, இப்போ தூக்குங்க. ஒன்று, ஒரு விசுவாசியாக கூட்டு வந்தேன் இந்த வருஷத்துல அப்படின்னு சொல்கிறாள். 1 2 3 4 5. ரொம்ப நசிக்கணும், ஏதோ கையெல்லாம் விட்டு பயங்கர ஓட்டெல்லாம் போட்டீங்க. அரசியல்வாதியை விட மோசமா இருக்கே. தோத்திரம். இயேசுவை நேசிச்சேன்னா நான் வந்து தெருவில் தான் போவேன், தெருவுக்கு போவேன். ஆமென்னு சொல்லுங்க. ஜான் ஹைடு, பிரேயர் ஹைடு என்கிற ஒரு தேவ மனிதர், அவர் வந்து பஞ்சாப்பே ஒரு அசைவு அசைத்தார். அவர் தினந்தோறும் ஜெபிப்பாராம். ஒரு ஆத்துமாவுக்கு அந்த தேசத்துக்கு போன போது, அந்த ஸ்டேட்டுக்கு போன போது, தினந்தோறும் எனக்கு ஒரு ஆத்துமா தாங்க ஆண்டவர் தினந்தோறும் ஜெபிப்பாராம் முழங்கால்ல. அந்த ஒரு ஆத்துமாவுக்காக 8 மணி நேரம் ஜெபம் பண்ணுவாராம். 8 hours. ஆண்டவர் தினந்தோறும் ஒரு ஆத்துமா கொடுக்க ஆரம்பிச்சார். திருப்பி கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் எனக்கு தினந்தோறும் 2 ஆத்துமா தாங்களேன்னு அழுதாராம். அதுக்காக 12 hours daily ஜெபம் பண்ணாராம். 12 மணி நேரம் ஜெபிப்பாராம். திருப்பி ஆண்டவர் டெய்லி 2 2 ஆத்துமா கொடுக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 3 ஆத்துமா தாங்களேன் டெய்லின்னு சொல்லி அதுக்காக 18 மணி நேரம் ஜெபிப்பாராம். டெய்லி 18 மணி நேரம் அழுவாராம். ஆண்டவர் எனக்கு 3 ஆத்துமா வேணும். டெய்லி கர்த்தர் 3 ஆத்துமா கொடுத்தாராம். மரிக்கிறதுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டெய்லி 4 ஆத்துமா வேணும்னு கேட்டாராம். அதுக்காக 24 மணி நேரம் 28 மணி நேரம் ரூம்குள்ளே இருந்துட்டு தான் வெளியே வருவாராம். மரிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு டெய்லி கர்த்தர் 4 ஆத்துமா தந்திருக்கிறார். டெய்லி ஏசப்பா மேல அவ்வளவு அன்பு. இன்னைக்கு பஞ்சாப்ல அவ்வளவு பெரிய அசைவு உண்டாக்குறதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஜான் ஹைடு, பிரேயர் ஹைடு. ஆமென். அப்போ ஒரு பெரிய அர்ப்பணிப்பு, ஒரு அன்பு பாருங்க, ஏசப்பா மேல இருந்த அன்பு. டிஎல் ஆஸ்பான் சொல்றாரு, வாரத்துல ஒரு நாள் தான் புல்பிட் சண்டே ஆராதனையில இருக்கணுமா, மீதி 6 நாள் தெருவுக்கு போயிடணுமா. டிஎல் ஆஸ்பான் சொல்றாரு, ஒரு நாள் தான் ஆராதனையில புல்பீட் இருக்கணும், மீதி 6 நாள் தெருவுக்கு போகணும். அப்படின்னு என்ன? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில மாத்திரம் சபையில செய்தி போதும், மீதி 6 நாள் தெருவுல விசுவாசிகள் போய் பிரசங்கம் பண்ணணும். அப்பதான் சபையில கர்த்தர் ஆத்துமாக்களை கொண்டு வருவா. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் சகல ஜாதிக்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுதுதான் முடிவு வரும் என்று மத்தேயு 24 அதிகாரம் 12 13 வசனம் சொல்லுகிறது.
அப்போ இந்த கடைசி கால எழுப்புதல்ல தேவ ஆவியானவர் வரணும்னா சபை தெருவுக்கு பக்கத்துல போய் சொல்லுங்க. உடனே சபை தெருக்கு போகணுன்றது, எம்மா நீங்க சரியான ஆளுதான். அப்படி மோசமான டிக்கெட்டு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நம்ம நான் இந்த வர்ற திங்கக்கிழமையிலேருந்து எங்க போகணும்? நம்ம போகணும். சபைனா உடனே சபையவே இழுத்துறது. நம்ம தான் தெருவுக்கு போகணும். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமென். அறிவிப்பு. அல்லேலூயா. 9ஆம் அதிகாரம். பவுல் அர்ப்பணித்தான். சபை சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து ஆறுதல் பெற்று நாடோறும் வளர்ந்து பெருகிற்றான். இங்க பாருங்களேன், எப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி வரும் தெரியுமா? ஒரு நாள் அர்ப்பணிச்சா வராது. டெய்லி கமிட் பண்ணணும், டெய்லி அர்ப்பணிக்கணும், டெய்லி நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அப்பந்தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வளர முடியும். நான் கரெக்டு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? கரெக்டுன்னா என்னைக்கோ தூக்கியிருப்பார்ல நம்மளை. இல்லை, நான் பர்ஃபெக்டானா என்னைக்கோ நான் போயிருப்பேனே பரலோகம். இன்னும் ஏதோ சம்திங் ராங், கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். கரெக்ட் பரிபூர்ணங்கிறது எப்போ? டெய்லி தேவ சமூகத்தில் கேட்கணும், எனக்கு தாங்க தாங்க தாங்கன்னு. ஆமென்னு சொல்லுங்க. 10ஆம் அதிகாரம் அதரிசனம் சொல்லுங்க. அதரிசனம், அதரிசனம். இந்த அதரிசனம் எங்க வந்துச்சு? பேதுரு யார் வீட்டில் இருந்தான்? கொர்நேலி வீட்லையா? இது என்ன புது கதையா இருக்கு? கொர்நேலி வீட்லயா இருந்தான் பாஸ்டர்? கொர்நேலி வீடு என்ன பக்கத்து வீடு மாதிரி சொல்றிய? தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனின் வீட்டில் இருந்தான். தோல் பதனிடுகிறவனுடைய வீடு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்கும்? நல்ல வாசமா இருக்கும்ல. என்ன ஆமாவா? பட்டுப்புடவை செய்யறதுனால ஆமா ஆமான்ட்டே இருக்கீங்க பாருங்க. ஆம்பூர் பக்கம் போய் பாருங்க. ஆமா, ஒரு தோல் ஃபேக்டரி பக்கம் போய் பாருங்க. ஏன் அங்கே போக வேண்டாங்க? உங்க பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு சாயந்தரம் வரும்போது உங்க சாக்ஸை பாருங்களேன். சிம்பிள் மேட்ரு. எதுக்கு போய் அங்கே போகணும், ஆம்பூருக்கு போகணும்? என்ன வேலையை முடிஞ்சு சாக்ஸை கலத்தி பார்த்தாலே வேலை முடிஞ்சு போச்சு. எவ்வளவு வாசமாக இருக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும். அல்லேலூயா. இருக்குமா இல்லையா? எவ்வளவு பேட் ஸ்மெல். அந்த தோல் பதனிடுகிற அந்த அவன் வீட்டில் பேதுரு பசியா இருந்து அவனுக்கு சாப்பாடை பசிக்குது. ஆனால் அவன் ஜெப வேளையில மேல் வீட்டறைக்கு ஏறினான்.
அதிக சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும் என்று பிரசங்கி 8ஆம் அதிகாரத்தில் இருக்கு. ஆனா இவன் அவனுக்கு அந்த டயர்டு இல்லை, சாப்பாடு தேவை இருக்கு, சரீர தேவை இருக்கு, பலவீனம் இருக்கு, ஒரு பக்கம் நாச்சம் இருக்கு. ஆனா மேல்மச்சிக்கு மேலே ஏறிட்டான், துப்பட்டி இறங்கியது. அல்ல இல்லையா சொல்லுங்களேன். இந்த நம்ம ஊர் சைடு சவுத் சைடெலாம் ஒன்று சொல்லுவாங்க, இங்கே சொல்கிறாங்களான்னு தெரில. ஆட தெரியாதவனுக்கு தெரு கோணலும்பாங்க. எப்படி எங்கள் ஊரில் என்ன, எங்கள் இந்த தூத்துக்குடி பக்கம் ஆட தெரியாதவனுக்கு தெரு கோணலுன்னு சொல்லுவாங்க அம்மா. அப்படின்னா ஜெபிக்க தெரியாதவன் தான் எனக்கு இங்கே ஜெபிக்க முடியல, இங்கே சத்தம் கேட்கு, இங்கே ட்ரெஸ் இது இடம் சரியில்லை, இங்கே கம்ஃபர்ட்டாக இல்லைன்னு சொல்லுவான். ஜெபிக்கிறவன் எங்கே இருந்தாலும் ஜெபிப்பான், சிங்க கபியில் இருந்தாலும் ஜெபிப்பான், அவன் பலவீனமாக இருந்தாலும் ஜெபம் பண்ணுற நேரத்தில் ஜெபிப்பான். ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.